கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். ஏழரை சனியில் தடைகள் வரும். நீங்கள் நாளை காலையில் எந்திரிச்சு யாராவது பார்க்கலான்னு போனால் அன்றைக்கி தான் நல்லா லேட் நைட் படுத்து தூக்கம் வரும், எந்திரிக்க முடியாமல் இருக்கும். கடைசி ஐயோ மறந்தே போயிட்டோமே அவரை பார்க்கலன்னு சொல்லி இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நடக்கும். அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய மீனராசி என்பவர்கள் என்னென்னா ஒரு வேலையை செய்கிறீங்க, அதான் பிரச்சனையே. மீனராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உபயராசி. அப்போ என்ன பண்ணணும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்வது சிறப்பு. நீங்கள் மினிமம் ஒரு 4 பிஸ்னஸ் பண்ணுங்கள், அதில் 2 கிளிக் ஆகிடும். அதுவும் முக்கியமாக மீனராசி என்பவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய தொழில் என்னென்னா அட்வைசரி ஜாபும் கமிஷன் பிஸ்னஸும் நல்லா வரும். இதை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணிங்கன்னா அவங்களாம் பெரிய ஆளாயிருவாங்க. உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு கமிஷன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிப்பீங்க. அதற்கான முயற்சிகள்லாம் செய்யலாம். சில வேல்யூ அடிஷன்லாம் பண்ணலாம். அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதம் காதலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். காதல் ஏதாவது ஒரு பிரேக்கப் இருக்குன்னா அவங்களாம் திரும்பி பேசக்கூடிய நேரம். அதேமாதிரி காதலை வீட்டில் சொல்லி கல்யாணம் ஆகாமல் சில சண்டைகள் பிரச்சனைலாம் போயிடும். அதுவே ஒரு பெரிய மென்டல் டிப்ரெஷனில் இருப்பீங்க.